Hi everyone, welcome to Pareksha Academy. இன்னைக்கு வீடியோல நாம பார்க்க போறது குரூப்-1 எக்ஸாமோட ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உடனே உங்க நோட்டிஃபிகேஷன் பார்க்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷனுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா குரூப்-1 எக்ஸாம் மட்டும் இல்லை, டிஎன்பிஎஸ்சிக்கு கீழே நடக்கிற குரூப்-1, குரூப்-2, 2A, குரூப்-4 இந்த மாதிரி எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே வந்து ரிசர்வேஷன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அந்த ரிசர்வேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு வந்து 27%, எஸ்சிக்கு வந்து 15%, இந்த மாதிரி எல்லா கம்யூனிட்டிக்கும் வந்து ரிசர்வேஷன் பர்சன்டேஜ் இருக்கும். ப்ளஸ் ஜென்ரல் கேட்டகரியும் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் படித்து வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி, 10th முடிச்சிருந்தாலும் சரி, 12th முடிச்சிருந்தாலும் சரி, தமிழ் மொழியில பயின்றவங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் இடஒதுக்கீடு கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஒரு ப்ராப்ளம் வந்தது. ஸோ அந்த ப்ராப்ளம்ல வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்துல வந்து என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னா, தமிழ் வழியில பயில்வோருக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து நடைமுறைக்கு கொண்டு வர வரைக்கும் குரூப்-1 எக்ஸாம் நடத்தக்கூடாது அப்படின்னு தடை விதித்தா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அந்த வழக்குல இருக்கு. ஸோ இந்த கேள்விக்கு வந்து நம்ம தமிழ்நாடு அரசா இருக்கட்டும், உயர்நீதிமன்றமா இருக்கட்டும் பதிலளிக்குமா? குரூப்-1 எக்ஸாமுக்கு வந்து தடை விதிச்சிருவாங்களா? அது மட்டும் இல்ல, தமிழ் வழியில வந்து பயின்று வர்றவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்குமா நியாயப்படி? ஏன்னா அவங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லாதப்போ சில பேர் வந்து என்ன செய்யறாங்கன்னா அந்த அந்த பர்டிகுலர் இடஒதுக்கீட்டை வந்து இல்லீகலா வாங்குறதுக்கு என்ன பண்றது அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து எல்லாமே லீகலைஸ்ட் ஆகுமா? படிச்சு மெரிட்ல வர்றவங்களுக்கு வந்து வேலை கிடைக்குமா அப்படின்றதான் நிறைய பேரோட கொஷினா இருக்கு. ஸோ என்ன இந்த கேஸோட சொல்யூஷன் எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. இருந்தாலும் குரூப்-1 எக்ஸாமுக்கு நிறைய பேர் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருப்பீங்க. ஸோ இப்போ வரைக்கும் ஸ்டே ஆர்டர் வரல. குரூப்-1 எக்ஸாம் நடக்க போறது நடந்துட்டே தான் இருக்கும். ஸோ படிக்கிறவங்க படிச்சுட்டே இருங்க. பட் ஆனா இந்த கொஷினா இருக்கட்டும், இந்த வழக்கு நல்ல ஒரு வழக்கு. அது மட்டும் இல்லை, இதுக்கு வந்து பாசிட்டிவா ரிசல்ட் வந்தது அப்படின்னு சொன்னா நிறைய பேர் பயனடைவாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். இது பத்தின அப்டேட் வேணும் அப்படின்னு சொன்னா எங்களோட சேனலை கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பார்த்த இந்த இன்ஃபர்மேஷன்ல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னா நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல கேட்கலாம். இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உடனே உங்க நோட்டிபிகேஷன் பார்க்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷனுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் the video.